மகிழ்ச்சி பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் பரிமளா ராமச்சந்திரனின் மகிழ்வான வணக்கங்கள். மார்கழி மாத கோலப்போட்டியை வெற்றிகரமாக நடத்தி முடித்து வைத்த நமது மகேந்திரன் ஐயா அவர்களுக்கு முதல் வணக்கம். ஒரு கோலம் என்பது ஒரு புள்ளியில் தொடங்கி பல புள்ளிகளை இணைத்து அதை அழகாக வடிவமைப்பதே. அதுபோல நம் மகேந்திரன் ஐயா அவர்கள் மார்கழி மாதம் கோலப்போட்டி என்று ஒரு புள்ளியில் தொடங்கி நூற்றி ஐம்பத்தெட்டு புள்ளிகளுக்கு மேலே இணைத்து அதை வண்ணமயமாக்கி விட்டார்கள். ஒவ்வொரு கோலமும் ஒவ்வொரு விதத்தில் மிகவும் அழகு. சிக்கு கோலம், பூக்கோலம், வண்ணமயமான கோலங்கள், கடவுள்களின் உருவக் கோலங்கள், நமது நாட்டின் ஓவியங்களும் கோலங்களில் பிரதிபலித்தன. வட மாநிலங்களில் ரங்கோலி என்று போடுவார்கள், விழா காலங்களில் மட்டுமே போடுவார்கள். ஆனால் நம் தமிழ்நாட்டில் கோலங்களின் மாதம் மார்கழி என்று சொல்லும் பொழுது மிகவும் பெருமையாக உள்ளது. நம் சகோதரிகளின் பங்களிப்பு தினமும் அவர்களை ஆர்வத்துடன் பங்களிக்க செய்தது என்பது மிகவும் ஒரு பெரிய சாதனை, ஒரு கின்னஸ் சாதனைக்கு இணையானது. அதை நம் மகிழ்ச்சி பண்பலை மிகவும் அழகாக அதை நடத்தி முடித்தார்கள். ஒவ்வொரு கோலமும் ஒவ்வொரு விதத்தில் அழகு. நம் மகிழ்ச்சி பண்பலை சகோதரிகளை பங்களிக்க செய்து அவர்களுக்கு மின்னணு சான்றிதழ்களை வழங்கி நாம் அனுப்பும் கோலங்களை காணொளி பதிவுகள் மூலம் பகுதி ஒன்று, பகுதி இரண்டு, பகுதி மூன்று என்று அழகாக வரிசைப்படுத்தி மிகவும் அழகாக அதை நிறைவேற்றினார்கள். ஒவ்வொரு கோலத்தையும் பார்க்கும் பொழுது மிகவும் அன்ப அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இதுக்கு மகிழ்ச்சி பண்பலையினுடைய உழைப்பு மிகவும் இன்றியமையாதது. நாம் தினசரி அனுப்பும் கோலங்களை வரிசைப்படுத்தி நம் பெயர்களை வரிசை எண்ணுடன் அட்டவணையில் பதிய செய்து நம் அனைவருக்கும் மின்னணு சான்றிதழ் வழங்கியது என்பது மிக பெரிய அற்புதமான ஒரு செயல். அதை மிகவும் அழகாக மகிழ்ச்சி பண்பலை நடத்தி முடித்தார்கள். நம் நடுவர்களும் கோலங்களை ஆராய்ந்து அதற்கு அழகாக பரிசுகளையும் வழங்கினார்கள். என்னை பொறுத்தவரையில் இந்த ம மார்கழி மாத கோலப்போட்டியில் நான் பங்கு பெற்றதே எனக்கு பரிசு கிடைத்த மகிழ்ச்சி தான் எனக்கு இருந்தது. நம் சகோதரிகளின் பங்களிப்பும் மிகவும் அழகாக இருந்தது. தினமும் அவர்கள் ஆர்வத்துடன் ப பங்கு கொண்டதும் எனக்கு மிகவும் பெருமையாகவும் இருந்தது. ஒவ்வொரு கோலமும் ஒவ்வொரு விதத்தில் அழகாக தெரிந்தது. நம் சகோதரிகளும் தினமும் அவர்களே அவர்களுக்கு ஒரு போட்டியாளர் என்று நினைத்து கொண்டு நேற்றை விட இன்று மிகவும் நன்றாக போட வேண்டும் என்ற எண்ணமே எண்ணத்துடனே தினமும் அவர்கள் கலந்து கொண்டார்கள். ஏனெனில் அந்த எண்ணம் எனக்குள்ளும் இருந்தது. ஸோ ப பரிசு பெற்ற அனைத்து போட்டியாளர்களுக்கும் பங்களித்த அனைத்து சகோதரிகளுக்கும் எனது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மகேந்திரன் ஐயா அவர்கள் எதிர்காலத்திலும் இது மாதிரி பெண்களுக்கான திறமைகளை வெளிக்கொணர்ந்து உலகத்திற்கு அதை தெரியப்படுத்த செய்ய வேண்டும் என்று நம் சகோதரிகளின் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நம் போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் இதில் கலந்து கொண்டதற்கும் நமது பயில் மகிழ்ச்சி பண்பலை இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.